இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா சுழியன். வாங்க செய்வோம், பார்க்கலாம். சுழியனுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சாச்சு. 1 கிலோ பாசிப்பயிறு, 1 கிலோ வெல்லம், ஒரு தேங்காய், 1 கிலோ மைதா மாவு, தேவையான அளவு ஏலக்காய். நம்ம இனிப்பு எவ்வளோ நீங்கள் சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு. இப்போ 1 கிலோ போட்டு நீங்கள் அரை கிலோ சேர்த்துக்கலாம், இல்லை கால் கிலோவும் வச்சுக்கலாம். நல்லா பூச்சி இல்லாமல் அலசிக்கலாம். பாசிப்பயிறு நல்லா அலசி எடுத்தாச்சு. இதை லேசாக நம்ம வறுத்துக்கணும். ரொம்ப வறுக்க வேணாம், லேசாக வறுத்தா போதும். கொஞ்சமாக நிறம் மாறினா போதும், நம்ம அவிச்சிக்கலாம். 1 கிலோவுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சாச்சு. பாசி பயிரை இப்போ நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வைக்கணும்ப்பா பாசி பயிரை. அப்பதான் suzhiyam உருட்டும் போது நல்லா அப்படியே டேஸ்டாக இருக்கும். பாருங்கங்க, அதுவாகவே உடையுமுங்க. வெந்துருச்சுன்னா அதுவாகவே உடையும். வாங்க வடிகட்டிக்கலாம். மைதா பொறுத்தவரையும் நல்லா கட்டி ஆகும். நல்லா மைதாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
கேதரா ஏலக்காய் நச்சு தானே போடணும். நல்லா தொட்டு நனைச்சிட்டு அப்புறம் எண்ணெயில் போடணும். இந்த கரும்பு suzhiyam செஞ்சாச்சு. நல்லா இருக்குங்க. குழந்தைகளுக்கு சாயங்காலம் ஆச்சுன்னா ஸ்கூல் விட்டு வந்தோடனே அம்மா ஏதாவது செஞ்சு கொடுங்கம்மான்னு சொல்லும் போது ஈஸியான இது. அப்படியே நல்லா சுழியத்தை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவங்க பாட்டுக்கு சாப்பிடுவாங்க. அழகா நல்லா இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்கலாம். பாய்.